Bhagyalakshmi சீரியலோட கிளைமேக்ஸ் எபிசோடோட ஃபோட்டோ இப்போ ரொம்பவே வைரலாக ஷேர் ஆகிட்டுருக்கு. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் பாக்கியலட்சுமி சீரியல் கூடிய சீக்கிரம் முடிய போகுது அப்படின்னுட்டு. ரொம்ப வருஷமாக, கிட்டத்தட்ட 6 வருஷமாக விஜய் டெலிவிஷனில் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக டெலிகாஸ்ட் ஆகிட்டுருக்கு சீரியல். இது கிளைமேக்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்ற எதிர்பார்ப்பு எல்லாத்துக்குமே இருந்தது. இனியா ஆகாஷ் ரெண்டு பேருக்கும் மேரேஜ் முடிகிற மாதிரி கிளைமேக்ஸ் வருமா அப்படின்னுட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கு ஏற்ற மாதிரி இனியா ஆகாஷ் ரெண்டு பேருமே மேரேஜ் நடந்த மாதிரி ஒரு கிளைமேக்ஸ் எபிசோடோட ஃபோட்டோ ஷேர் ஆகிருக்கு. பாக்கியலட்சுமி சீரியல் லான்ச் ஆகி கிட்டத்தட்ட 6 வருஷம் ஆகுது. 2020 ஜூலையில் லான்ச் பண்ணாங்க.
ரொம்ப வருஷமாக சீரியல் போயிட்டுருக்கு. சீரியலை எப்போ முடிக்க போகிறீங்க அப்படின்னுட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் அவங்களோட கருத்துக்களை சொல்லிட்டு இருந்தாங்க. நடுவுலையும் சீரியல் முடிக்கிற மாதிரி நிறைய நியூஸ் வந்தது. ஆனால் டிஆர்பி நல்லா இருந்ததால் சீரியலை கண்டினியூ பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ கன்ஃபார்மாக சீரியல் முடிய போது விஜய் டெலிவிஷன்லேயும் அதுக்கான ப்ரொமோ போட்டுட்டாங்க. இனியா ஆகாஷ் ரெண்டு பேருக்கும் மேரேஜ் நடக்கிற மாதிரி சீரியல் முடிக்க போகிறாங்க. இந்த ஃபோட்டோவை பார்க்குறப்பவே தெரியுது எல்லாருமே இருக்காங்க, ராதிகாவும் வந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு ஹாப்பியான கிளைமேக்ஸ் தான் வரப்போகுது. ரீசெண்டாக டெலிகாஸ்ட் ஆகிட்டுருக்க எபிசோடில் இனியாவை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக கோபி தான் இப்போ போலீஸில் சரண்டர் ஆயிருக்காங்க. கோபி இனியா ரெண்டு பேருமே எந்த தப்பும் பண்ணலை. நிதிஷை யார் கொலை பண்ணாங்க அப்படின்ற விஷயத்தை கண்டுபிடிச்சி கோபியை வெளியில் கொண்டு வந்து இனியா ஆகாஷ் ரெண்டு பேருக்கும் மேரேஜ் பண்ணுற மாதிரி ரொம்பவே ஹாப்பியான கிளைமேக்ஸ் வரப்போகுது. ரொம்ப வருஷமாக விஜய் டெலிவிஷனில் சக்ஸஸ்ஃபுல்லாக டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருந்த பாக்கியலட்சுமி சீரியல் கூடிய சீக்கிரம் முடிய போது. இந்த கிளைமேக்ஸ் ஃபோட்டோவை பார்த்துட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சீரியலை எவ்வளோ பேர் மிஸ் பண்ண போகிறீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.